Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday. May God bless to you. May God bless to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. கேக்குள்ள கூட விட்டீங்களா?
ரெடியா? ஊதலாமா?
போடலாமா? ஆ, அப்படி போட மேலே. கத்தி பிடி, கத்தி பிடிங்க, கத்தி பிடிங்க, கத்தி பிடிங்க, கத்தி பிடிங்க. அதை வைக்கல, கத்தி பிடிங்க. இப்படி வாங்க.
எடுத்துருங்க இதை.
இருக்கட்டும். கட் பண்ணு, கட் பண்ணு. இரு, இரு, நான் கட் பண்ணுறேன், இரு.
புகழ கனவுன்னு பார்க்கறான். புகழ் ஒரே எக்ஸிலேட்டர்.
வைங்க, கீழே வச்சிருங்க, கீழே வைங்க. கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க.
உனக்கு பண்ணலாம், நீ ஏன்டா கை தட்டுற?
நீங்க பாட்டு பாடுவீங்களா? பாடுங்க.
நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும். வானம் தீண்ட தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், பரிவு வேண்டும், அன்பு வேண்டும், பரிவு வேண்டும். அன்பு வேண்டும், பரிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டாக வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டாக வேண்டும். உனது பார்க்க உனது பெயர் நிலவு காட்டில் எழுத வேண்டும். உலக பார்க்க உனது பெயர் நிலவு காட்டில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நான் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வெரி குட், பாட்டு நல்லா இருக்குடா.
ஆனா ஸ்கூல்ல பாட சொன்னா ஹாப்பி பர்த்டே, ஹாப்பி பர்த்டே. நீண்ட நீண்ட காலம் வாழ்ந்தா நல்லா இருக்கும்.
ஐயா, உங்களுக்கு தருவாங்க ஐயா, வாங்க ஐயா. நாங்க எல்லாருக்கும் எடுத்து கொடு, ஓடியா. இந்தா.
எடுத்து கொடுப்பா.
இந்தா, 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 எல்லாருக்கும் கொடு.
கையால கொடு, கையால கொடு.
இந்தா.
கொடு, அக்காக்கெல்லாம் கொடு.
அக்கா கொடு.
Thank you.
இரு. கீழே கீழே கொட்டக்கூடாது, பொறுமையா.
பொறுமையா, வாங்கிக்கோ, வாங்கிக்கோங்க. அவன் கையில.
இருப்பா, நான் எத்தனை இருப்பா, கொஞ்ச நேரம்.
கீழே போட்டுரு போற.
கொடுப்பா.
வாங்கிக்கோ, வாங்கிக்கோ.
கொடு.
Happy birthday to
டேய் வாப்பா.
இந்தாப்பா.
இந்தா, இந்தா, இந்தா. புகழ்பா, இந்தா. அண்ணா கொடு.
புகழ், புகழ், இங்க வா.
எல்லாருக்கும் கொடுத்தீங்களே, எனக்கு எங்கடா இருந்தாலும் கேட்கறீங்க.
புகழ், இங்க வா.
இந்தப்பா.
Happy birthday.
அது.
நாங்களும் கொடுக்கோம். புகழ், happy birthday.
இந்தாங்க, சாப்பிடுங்க.
வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க.
சாப்பிடுங்க.
Happy birthday to you.
குத்துருங்க, அம்மா குத்துருங்க அது.
இந்தாங்க.
Thank you.
Aunty, teaspoon இல்ல.
இந்தாப்பா.
எடுத்து வச்சு.
எனக்கு தரா. என் கையில
இந்த புகழ நீ எடுத்துக்கோ. ரோஜா பூ.
இந்தா, இந்தா, இந்தா.
ஆண்டி.
ரோஜா பூ வேணுமா?